ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. கிராம ஊராட்சி செயலாளர் பதவிக்காக ஆட்களை தேர்வு செய்கிறாங்க. இதுக்கு சேலரி எப்படின்னு பார்த்தோன்னா பதினைந்தாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரத்தி நானூறு வரை கொடுக்குறாங்க. இதுக்கு வயது வரம்பு அப்படின்னு பார்த்தோன்னா பொது பிரிவினர் பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயது வரை உள்ளவங்க அப்ளை பண்ணலாம். பிசி, எம்பிசி, பிசி முஸ்லீம் இவங்க எல்லாரும் பதினெட்டுலேருந்து முப்பத்தி நாலு வயது வரை உள்ளவங்க அப்ளை பண்ணிக்கலாம். எஸ்சி, எஸ்டி, ஆதரவற்ற விதவைகள் பதினெட்டுலேருந்து முப்பத்தி ஏழு வயது வரை உள்ளவங்க அப்ளை பண்ணலாம். மாற்றுத்திறனாளிகளுக்கு அதிகபட்சமாக ஏஜ் ரிலாக்ஸேஷன் பத்து வருஷம் கொடுத்துருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ்மேனாக இருந்தீங்க அப்படின்னா பதினெட்டுலேருந்து ஐம்பது வயது வரை உள்ளவங்க அப்ளை பண்ணலாம். எக்ஸ் சர்வீஸ்மேன்லேயே பிசி, பிசி முஸ்லீம், எஸ்சி, எஸ்டியாக உள்ளவங்களுக்கு பதினெட்டுலேருந்து ஐம்பத்தி ஐந்து வயது வரை உள்ளவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இந்த போஸ்டிங்க்கு மொத்த காலி பணியிடம் அப்படின்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு காலி பணி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. இது மாவட்டங்கள் வாரியம் மாவட்டம் வாரியமாக இன சுழற்சி முறையில் ஆட்களை தேர்வு செய்கிறாங்க. கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தோன்னா பத்தாம் வகுப்பு வந்து கண்டிப்பாக தேர்ச்சி பெற்றிருக்கணும். குறைஞ்சபட்சம் எட்டாம் வகுப்பு வரை தமிழில் வந்து படிச்சிருக்கணும். இந்த விண்ணப்பத்துக்கான கட்டணம் அப்படின்னு பார்த்தோன்னா பொது பிரிவினர் பொது பிரிவினர் பிசி, எம்பிசி, பிசி முஸ்லீம் இவங்க எல்லாருக்கும் நூறுரூபா, எஸ்சி, எஸ்டி அவங்களுக்கு ஐம்பது ரூபா சொல்லியிருக்காங்க. அந்த விண்ணப்பம் நம்ம சப் சப்மிட் பண்ண வேண்டிய கடைசி நாள் அப்படின்னு பார்த்தோன்னா ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இது விண்ணப்பிக்கணும் அப்படின்னா நம்ம கல்வி தகுதி கரெக்டாக பத்தாம் வகுப்பு பாஸ் ஆன சர்டிஃபிகேட் நம்மகிட்ட இருக்கணும், ஜாதி சான்றிதழ் இருக்கணும், முன்னுரிமை நம்ம எதுவும் முன்னுரிமை கேட்குறோம், நான் ஆதரவற்ற விதவை, எக்ஸ் சர்வீஸ்மேன் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் அப்படின்னா அதுக்கான சான்றிதழ் வந்து சரியாக கண்டிப்பாக ஆதாரத்தோட ப்ரூஃபோட நம்ம அப்ளை பண்ணியிருக்கணும். அதே மாதிரி இன சுழற்சி முறையில் நம்ம கரெக்டான இன சுழற்சி முறையில் நம்ம கரெக்டாக பண்ணுறோமா? இப்போ பெண்கள் அப்படின்னா அது எந்த இடத்துல முன்னுரிமை அந்த இடத்துல வந்து நம்ம அப்ளை பண்ணணும். பொது பிரிவினர் எல்லாத்துக்குமே அப்ளை பண்ணலாம். எஸ்சி, எஸ்டிக்கு எந்தெந்த பிரிவினருக்கு எங்கெங்கே கொடுத்துருக்காங்களோ அதை கரெக்டாக செக் பண்ணி அந்த இன சுழற்சி முறையில் நம்ம அப்ளிகேஷன் அப்ளை பண்ணணும். கரெக்டான சரியான தகவல்களை மட்டுமே வந்து சமர்ப்பிங்க. மார்னிங் வந்து நாமக்கல் டிஸ்ட்ரிக் மட்டும் நம்ம வேக்கன்சி அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து மொத்த டிஸ்ட்ரிக்குமே வந்து வேக்கன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. சென்னையை தவிர மற்ற முப்பத்தி ஏழு டிஸ்ட்ரிக்குமே வேக்கன்சி வந்துருச்சு. இதுக்கு சேல்ரி வந்து பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரத்து நாற்பது வரை சேல்ரி அலௌன்ஸ் அலவன்ஸ் கொடுக்குறாங்க. இன சுழற்சி முறையில் ஆட்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. இப்போ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கலாம். அரியலூர் டிஸ்ட்ரிக்டில் முப்பத்தி மூணு வேக்கன்சி, செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக் ஐம்பத் ஐம்பத்தி ரெண்டு வேக்கன்சி, கோயம்புத்தூர் பதினான்கு, கடலூர் மாவட்டம் முப்பத்தி ஏழு, தர்ம தர்மபுரி மாவட்டம் இருபத்தி ஒன்று, திண்டுக்கல் முப்பத்தி ஒன்பது, ஈரோடு இருபத்தி ஆறு, கள்ளக்குறிச்சி மாவட்டம் முப்பத்தி மூணு, காஞ்சிபுரம் ஐம்பத்தி ஐந்து, கன்னியாகுமரி மாவட்டம் முப்பது, கரூர் மாவட்டம் முப்பத்தி ரெண்டு, கிருஷ்ணகிரி மாவட்டம் ஐம்பது, மதுரை மாவட்டம் அறுபத்தி ஒன்பது, மயிலாடுதுறை முப்பத்தி ஒன்று, நாகப்பட்டினம் மாவட்டம் பதினெட்டு, நாமக்கல் மாவட்டம் முப்பத்தி மூன்று, பெரம்பலூர் மாவட்டம் பதினாறு, புதுக்கோட்டை மாவட்டம் எண்பத்தி மூணு, ராமநாதபுரம் மாவட்டம் பதினேழு, ராணிப்பேட்டை முப்பத்தி ஒன்று, சேலம் ஐம்பத்தி நான்கு, சிவகங்கை ஐம்பத்தி ஒன்று, தென்காசி மாவட்டம் முப்பத்தி ஆறு, தஞ்சாவூர் தொண்ணூற்றி ஒன்று, தேனி இருபது, நீலகிரி ஒன்பது, தூத்துக்குடி முப்பத்தி ரெண்டு, திருச்சிராப்பள்ளி எழுபத்தி ரெண்டு, திருநெல்வேலி இருபத்தி நான்கு, திருப்பத்தூர் இருபத்தி நான்கு, திருப்பூர் பத்தொன்பது, திருவள்ளூர் எண்பத்தி எட்டு, திருவண்ணாமலை அறுபத்தி ஒன்பது, திருவாரூர் முப்பத்தி எட்டு, வேலூர் இருபத்தி ஆறு, விழுப்புரம் அறுபது, விருதுநகர் ஐம்பது. மொத்தம் முப்பத்தி ஏழு வேக் முப்பத்தி ஏழு டிஸ்ட்ரிக்கும் நம்ம எவ்வளோ வேக்கன்சி இருக்குன்னு பார்த்துட்டோம். உங்களுக்கு கூடுதலான தகவல் தகவல்கள் தேவை அப்படின்னா நம்ம சேனலில் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.